ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது தெலுங்குல thillu square அப்படின்ற ஒரு படம் மாபெரிய ஹிட் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு ஃபங்க்ஷனில் அனுபமா பரமேஸ்வரியை அசிங்கப்படுத்திருக்காங்க, அவமானப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கான பின்னணி என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதாவது ரீசெண்டாக தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா thillu square அப்படின்ற ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆச்சு. இந்த படத்தோடைய வெற்றி விழாவை கொண்டாடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ரெண்டு தெலுங்குல இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ் வந்து இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதில் மெயினான ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா திரிவிக்ரம், இவர் மிகப்பெரிய டேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொருத்தர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜூனியர் என்டிஆர் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே இந்த ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. இந்த படத்தை பற்றி அவங்க பெருசாக அதிகமாக பேசப்படலனாலும், அதாவது வெற்றி விழாவில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரொம்பவே ரீச் ஆயிடுச்சு, இந்த படம் இன்னும் வேறு லெவல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எதனால் அனுபமா பரமேஸ்வரி இங்கே அவமானப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு வந்திருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்டிஆருக்காக தான் அதிகமாக வந்திருக்காங்க இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அனுபமா பரமேஸ்வரன் இந்த படத்தை பற்றி நிறைய விஷயத்த பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன் வந்திருப்பாங்க. பட் இருந்தாலும் ரசிகர்கள் என்டிஆரை பேச சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கூச்சல் போட்டதாலும், அது மட்டும் இல்லாமல் திருவிக்கிரமாக அங்கே இருந்து எல்லாம் இந்த விஷயத்த பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க தவிர அவங்கள பேச வேணாம் அப்படின்ற விஷயத்தையும் இல்லை இவங்க பேசணும் அப்படின்னும் இவங்க ரெண்டு பேருமே முன் வந்து சொல்லலை அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இவங்களுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பட் இது அனுபமா பரமேஸ்வர் அவங்க ஆடியன்ஸ்கிட்டே கேட்டிருப்பாங்க, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிக்கலாமா இல்லை அட்லீஸ்ட் ஒரு நிமிஷமாவது பேசிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸை கேட்கும்போதும் இல்லை நீங்கள் பேச வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதனால் இவங்களுடைய முகம் ரொம்பவே சுளிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே கூட இருக்கக்கூடிய கோ ஆங்கர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுமே ஆடியன்ஸ் கிட்டே கேட்டிருப்பாங்க, ஒரு டூ மினிட்ஸ் உங்களுக்கு டைம் ஒதுக்குங்க, ஸோ கண்டிப்பாக அடுத்து ஜூனியர் என்டிஆர் சார் வந்து பேசுவார், அதுக்கு முன்னாடி இவங்க இந்த படத்தை பற்றி என்னென்ன நினைக்கிறாங்களோ அந்த ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஆடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஜூனியர் என்டிஆர் சாரை முதல் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கூச்சல் போட்டிருப்பாங்க. இதனால் இந்த படத்தை பற்றி பேசலான்னு வந்த அனுபமா பரமேஸ்வரும் பெருசாக எதுவும் பேசாமல் ஸ்டேஜை விட்டு எல்லாருக்கும் இந்த படத்தை thanks மட்டும் சொல்லிட்டு ஏன்னா அவங்க பெருசாக எடுத்துக்க கிடையாது. ட்விட்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் போட்டிருக்காங்க, it's okay பரவாயில்ல, இந்த விஷயம் நடந்ததுக்கு காரணம் இதுக்கான பேக் எண்ட் என்னன்ற விஷயம் எனக்கு தெரியும். ஸோ ஜூனியர் என்டிஆர் சாரோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவர் பேசணுன்ற விஷயத்துக்காக விருப்பப்பட்டதால் தான் அங்கே அந்த டைம் வந்து என்னால் குறைஞ்சிடணுன்றதுக்காக ஆடியன்ஸ் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. நான் யாரையும் தப்பாக நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பொலைட்டாக அழகாக வந்து பார்த்திங்கன்னா ட்வீட்டும் பண்ணியிருக்காங்க. பட் ஜூனியர் என்டிஆர் சாரும் இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றியும் இவர் வந்து பெருசாக பேச கிடையாது, சிம்பிளாக பேசிட்டு மேடையிலேருந்து இறங்கி போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் ஆடியன்ஸ் கொஞ்சம் இந்த ஒரு விஷயம் மாதிரி பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்ற விஷயத்தை இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன்.